என்ன பாதுகாப்பு இருக்கு? உட்கார்ந்து பாதி வரைக்கும் தெரியுதுங்க. அந்த பாத்ரூம் கதவு அப்படி இருக்கு, தாழ் இல்ல சரியா. என்னங்க பாதுகாப்பு சொல்லுங்க? எத்தனை தடவை பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கல எல்லாம் சொன்னோம், பாத்ரூம் லாஸ்ட்ல போறாங்க லாஸ்ட்ல போறாங்கன்னு. எங்க குழந்தைங்க அந்த லாஸ்ட்ல போயிட்டு வர வரைக்கும் நாங்க பயந்துட்டே இருக்க முடியுமா? காலையில 8:45க்குள்ள கொண்டாந்து விட வரைக்கும் சாயந்தரம் 4 மணி வரைக்கும் இந்த ஸ்கூலை நம்பிதான் நாங்க நிம்மதியா அங்க வேலை செய்யறோம். இப்ப அந்த நிம்மதியும் இல்ல, அந்த நிம்மதியும் இல்ல எங்களுக்கு. இப்போ இவ்வளவு ஃபீஸ் கட்டி பிரின்சிபால் முன்னாடியே நின்னுக்கிறாருங்க. ஷூ போட்டு வரலையா, சாக்ஸ் போட்டு வரலையான்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பாத்ரூம் போற குழந்தைங்க முன்னாடி நின்னு ஷூ போடுறியா சாக்ஸ் போடுறியான்னு கேக்குறவங்க பாத்ரூம் போற குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா சொல்லுங்க? எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைங்களுக்கு என்னங்க தெரியும்? அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு என்ன தெரியும்? அது அது அப்படின்னா என்ன தெரியுமா? பேட் டச் குட் டச் சொல்லி கொடுக்குறானா, அது ஏதோ சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்றது மட்டும்தான் அந்த குழந்தைங்களுக்கு தெரியும். அது எதுக்கு சொல்லி கொடுக்குறாங்கன்னு கூட தெரியாத வயசு அது. அந்த குழந்தை போய் அப்படி பண்ணிருக்கானா அப்ப அந்த அளவுக்கு ஸ்கூல்ல பாதுகாப்பா இருக்கா சொல்லுங்க? எவ்வளவு இது பண்றாங்க, அப்ப எந்த அளவுக்கு இருக்கணும்?
அக்கா, அந்த கைக்கு அங்க விடுங்க. அக்கா, ப்ளூ கலர் சுடிதார் பேசிட்டு இருக்கீங்களா? ப்ளூ கலர் சுடிதார் அவங்க நின்னுட்டு இருக்காங்க.
ஆயாவா முதல்ல தெளிவான ஆளுகளை போடணுங்க. வயசானவங்க உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாதவங்களை போட்டீங்களாக்க எப்படி அவங்க வந்து பிள்ளைங்க போய் பாதுகாப்பாங்க? லைன் ஃபார்ம் பண்ணி போறப்பையும் சரி, வர்றப்பையும் சரி, மிஸ்ஸுல கூட போகணும். இல்ல தனியா பிள்ளைங்க பாத்ரூம் போனா வந்து ஆயம்மா கூட போகணும், இல்லாட்டி மிஸ்ஸுங்க கூட போகணும். அப்படி யாரும் போகலன்னா எப்படி அந்த குழந்தைங்க போய் என்ன நிலைமை வந்துச்சுன்னா
அக்கா,
சரி, ஸ்கூல் டயத்துல எதுக்குங்க கிளீனிங் கொடுக்குறீங்க? ஸ்கூல் டயத்துல எதுக்கு
ஏன்னா நைட் நடந்தது ஜாலியா இருக்கிறாங்க.
ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சண்டே கொடுக்கலாம்.
இங்க பேரண்ட்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
எதுக்கு ஸ்கூல் டயத்துல கிளீனிங் கொடுக்குறீங்க? அந்த உள்ள போன பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்ற ரீசன் தெரியுமா? இல்ல பொன் குழந்தை போயிருக்கு, நீங்க யாராவது கூட போனீங்களா?
அக்கா கூப்பிடுங்க, பேசுறாங்களான்னு கேளுங்க.
எதுவும் கிடையாது. எந்த நம்பிக்கையில நாங்க அனுப்புறது சொல்லுங்க.
அக்கா பேசுறீங்களா? அக்கா கொடுங்க.
இல்ல, எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்களுக்கு எதுக்கு அந்த லாஸ்ட்ல டாய்லெட் லாஸ்ட்ல எதுக்கு டாய்லெட் வச்சிருக்காங்க?
அக்கா இங்க பார்த்து பேசுங்க, இங்க பார்த்து பேசுங்க.
ஃப்ரண்ட்ல முன்னாடி தானே வைக்கணும். அந்த லாஸ்ட்ல அந்த குழந்தைங்க அவ்வளவு அர்ஜென்ட் எப்படி ஓடி போறாங்களோ அது போயிருங்க. குழந்தைங்க முன்னாடி வைக்கணும். பெரிய கிளாஸ் பசங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல வச்சிருக்காங்க, அது எப்படி தெரியும்?
அக்கா அக்கா வேற யாராச்சும் பேசுறாங்களான்னு கேளுங்க. வேற யாராச்சும் பேசுறாங்களா? இப்பதான் வந்திருக்காங்க, இப்பதான் வந்திருக்காங்க. அந்த லேடி தான்.
சார், சின்ன பிள்ளைக்கு நடந்ததுனால அந்த பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியல.
இதே இது பெரிய பிள்ளைக்கு நடந்து அந்த பிள்ளை வெளியே சொல்ல வெக்கப்பட்டு எதனால ஒரு தப்பான முடிவு எடுத்திருந்தா எங்க பிள்ளைகளை நாங்க இழந்துட்டு உட்காரணும். சின்ன பிள்ளைக்கு நடந்ததுனால அந்த பிள்ளைக்கு தெரியல. இதே பெரிய பிள்ளைக்கு நடந்து அந்த பிள்ளை வெளியே சொல்ல வெக்கப்பட்டுட்டு பயந்துட்டு எதனால ஒரு தப்பான முடிவு எடுத்திருந்தா எங்க பிள்ளைய நாங்க இழந்துட்டு உட்காரணும். சொல்லுங்க, நான் என்ன சொல்றேன்னா, லேடிஸ் டாய்லெட்டுக்கு எதுக்கு ஜென்ஸ் கிளீனர் தேவை? எதுக்குங்க தேவை ஃபர்ஸ்ட்? எதுக்கு தேவை சொல்லுங்க. சரி, கேமரா ஓடலாங்க, இப்ப கேமரா ஓடலன்றாங்க. நைட் யாரோ ஒரு ஆள் வந்து உள்ள உட்காந்துட்டு பகல்ல போற பிள்ளை ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னா அப்ப நாங்க பிள்ளைகளை வந்துட்டு என்னங்க பண்றது? 12 மணி நேரம் 8 மணி நேரம் மட்டும்தான் பிள்ளைங்க எங்க கூட இருக்குங்க. மத்த நேரம் ஃபுல்லா பிள்ளைகளை நாங்க இவங்களை நம்பிதான் நாங்க உள்ள அனுப்புறோம். சரிங்களா? பேரண்ட்ஸ்ல ஒரு 8 மணி நேரம் மட்டும்தான் பிள்ளைங்க இருக்குங்க. ஒரு டீச்சர்ஸ நம்பி மட்டும்தான், ஸ்கூலை நம்பி மட்டும்தான் நாங்க பிள்ளைகளை அனுப்புறோம் நாங்க. அப்ப சேஃப்டி எங்க முக்கியம்? இங்கதான் எங்களுக்கு முக்கியம். இவங்களை நம்பிதான் நாங்க அனுப்புறோம். நாங்க டீச்சர்ஸ நம்பிதான் அனுப்புறோம். அந்த பிள்ளைகளுக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பேரண்ட்ஸ் சொல்றதுக்கு டைம் கிடைக்குது. ஆனா அதுக்கு முன்னாடியே டீச்சர்ஸ் சொல்லியிருக்கு. அப்ப அந்த டீச்சர்ஸ் கரெக்டா ஒரு அம்மாவா யோசிச்சு பார்த்திருந்தா தான் பிள்ளைக்கு அடுத்த நடவடிக்கை என்ன எடுத்திருப்பாங்க சொல்லுங்க. மேம் அப்படி இல்ல மேம், அந்த பிள்ளை இன்ஃபார்ம் பண்ணிருக்கல, அப்ப அவங்க ஸ்கூல் நிர்வாகத்தை சொல்லி ஸ்கூல் நிர்வாகம் அடுத்த நடவடிக்கை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கணும். ஏன் போல? ஏன் மேம் போல சொல்லுங்க. ஏன் அந்த டீச்சர்ஸ் ஸ்கூல்ல வெளியே சொல்ல வேணாம்னு ஏன் சொன்னாங்க சொல்லுங்க.
ஏங்க அவங்க மேடம் கிட்ட கொடுங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டு
நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணும் இல்ல, நாங்க இங்க பிரச்சனை பண்ண வரல, எங்க பிள்ளைங்க சேஃப்டிக்கு நாங்க பேச வரோம். அந்த மிஸ் வந்து ஏன் அப்படி சொன்னாங்கன்னு அவங்க இப்ப வந்து சொல்லணும் மிஸ். அவங்க வந்து இப்ப சொல்லணும். நாங்க யாரும் சத்தம் போட மாட்டோம். நாங்க சத்தம்லாம் போட மாட்டோம். சத்தம் ஆம்பளைங்க சத்தம் போடுறாங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்ல.
சந்தேகப்படாதீங்க, சந்தேகப்படாதீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, மேம், யாராவது எந்த பேரண்ட்ஸ்னாலும் கேட்டா முதல்ல வார்த்தை என்ன கேக்குறாங்க தெரியுமா? உங்க சைல்டு இங்க படிக்கிறாங்களான்னு தான் கேக்குறாங்க. அப்ப படிச்சா மட்டும்தான் பேரண்ட்ஸ் கேள்வி கேட்கணுமா சொல்லுங்க? அப்ப ஏதோ ஒரு மூலையில ஒரு பிள்ளைக்கு கொடுமை நடந்தா இங்க யாரும் நம்ம கொதிக்கிறது இல்லையா சொல்லுங்க மேம். எதுக்கு அந்த கேள்வி கேக்குறாங்க? உங்க பிள்ளை இங்க படிக்குதா நீங்க ஏன் கேக்குறேன்னு கேக்குறாங்க.
அண்ணா மைக் அப்படியே கொடு. வேற யாராச்சும் பேசுறீங்களா? இல்ல மேடம் பேசட்டும். மேடம் பேசட்டும். அண்ணா அந்த மைக் அண்ணா மைக்.
எங்களுக்கு அந்த போலீஸ்காரர் எல்லா பேரண்ட்ஸுக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்.
உங்களுடைய மன வருத்தத்தை நான் புரிஞ்சுக்கிறோம். அதுல என்னென்ன இஷ்யூஸ் உங்களுக்கு இருக்குதோ அதுக்காண்டி சட்ட ரீதியா என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதெல்லாம் நம்ம எடுக்கிறோம். அது இல்லாம மற்றபடி என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டி வருமோ அதெல்லாமே வந்து நம்ம அதிகாரி கிட்ட சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கிறோம்.
அண்ணா இருங்க, அக்கா அக்கா
தயவு செஞ்சு நீங்க வந்து புரிஞ்சுக்கணும்.
மிஸ் வந்தாதான் இந்த போராட்டம் கடைங்கிறாங்க. அவங்கள வந்து ஏன் அப்படி சொன்னான்னு
ஏன் அவங்க வந்து சொல்ல வேண்டியது ஏங்க வர சொல்லுங்க சார். அந்த பர்டிகுலர் டீச்சர் தானே கேக்குறாங்க. யாரு
உத்தரவாதம்
அவங்க ஏன் சார் காப்பாத்துறீங்க? தப்பு பண்றவங்க எல்லாம் காப்பாத்துறீங்க. ஏன் வர சொல்றவங்க வந்து பேசிட்டு போட்டுமே.
மேடம் நீங்க பேசுங்க, உத்தரவாதம் நீங்க தான் கொடுக்கணும். உங்க பிள்ளைகளை நம்பி தான் உங்களை நம்பி தான் அனுப்பிச்சிருக்காங்க.
இல்ல ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல? தகவல் கிடைச்ச உடனே
நான் கூப்பிடுறேன். ஒரு நிமிஷம் அவர் பேசிட்டு அப்புறம் பேசு. அண்ணா ஒரே நிமிஷம்.
ஏய் சொல்ல வேண்டாம்னு சொல்லி மிஸ் வர சொல்ல வேண்டியது தானே.
அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அக்கா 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 ஒரே நிமிஷம். பேசுங்க மேடம், பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு சொல்யூஷன் எடுக்கலாம். அமைதியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்யூஷன் எடுக்கலாம். இங்க வந்து ஒரு இதுக்கு முடிவு பண்றதுக்கு தான் வந்திருக்கிறோம். உங்களுக்கு என்ன ஆலோசனைகளோ எல்லாமே பேரண்ட் வந்து இன்னும் 2-3 நாள் மீட்டிங் கண்டக்ட் பண்றோம். உங்களுக்கு என்ன ஆலோசனைகள் இருந்தாலும் சொல்லுங்க, அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்துறேன் நான்.
ஏன் மேடம் இத்தனை நாள்
ஏன் அவங்க ஏன் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணல?
இல்ல இல்ல,
கேட்கலையா? கேட்காத மாதிரி நடிக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
ஏன் உங்க வீட்டுல யாருக்காச்சும் நடந்திருந்தா பிரச்சனை நடந்துருக்கா?
அமைதியா இருந்தீங்கன்னா, தயவு செஞ்சு அமைதியா இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு முடிவு பண்ணலாம்.
முடிவு நீங்களே சொல்லுங்க. ஓகே.
நீங்க இருங்க.
நீங்க இப்ப நீங்க சொன்ன கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி தரோம். பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, குழந்தைகள் பாதுகாப்பை கண்டிப்பா உறுதிப்படுத்துறேன். என்ன நம்பிதான் விட்டுருக்கீங்க, எனக்கு தெரியும். என்ன நம்பிதான் விட்டுருக்கீங்கம்மா, எல்லாருமே என்ன நம்பிதான் விட்டுருக்கீங்க. எல்லாரும் என்ன இல்லம்மா? சரிம்மா, சரி சரி, பாத்துக்கலாம். சரிம்மா, சரி பண்ணிடுறோம்மா, உங்க கோரிக்கைகள் எல்லாம் சரி பண்ணிடுறோம். பிள்ளைங்க பாதுகாப்பு, குழந்தைகள் பாதுகாப்ப நான் உறுதி தரேன், உறுதி தரேன்மா. என் குழந்தைதான் எல்லாமே, நான் பாதுகாப்பு உறுதி தரேன். நீங்க சொன்ன கோரிக்கையை நான் நிறைவேற்றி தரேன்.
அப்ப இவ்வளவு நேரம் விசாரிக்கவே இல்லையா சார்? நேற்றுக்கு நடந்த சம்பவம் சார், இது வரைக்கும் விசாரிக்கவே இல்லையா? ஏன் சார்? சார் சார், இது வரைக்கும் விசாரிக்கவே இல்லையா நீங்க?
நீங்க கிடையாது, போங்க. நீங்க போங்க. நீங்க போங்க. நீங்க கிடையாது, நீங்க கிடையாது, நீங்க கிடையாது, நீங்க கிடையாது. இந்த மிஸ் கிடையாது. இந்த மிஸ் அஞ்சாவது படிக்கிற, அஞ்சாவது.
அப்ப
இதே பொய், இதே பொய்.
அது யாராவது ஒருத்தர் ஆர்கனைஸ் பண்ணாதான் கரெக்டா இருக்கும். அது அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆளாளு கத்திட்டு பிரயோஜனம் இல்லை. நமக்கு என்ன வேணுங்கிற தெளிவா முடிவெடுக்கணும்ல.
அண்ணா அண்ணா உட்காருங்க, அண்ணா உட்காருங்க, அண்ணா உட்காருங்க, அண்ணா உட்காருங்க. நீங்க முதல்ல உட்காருங்க, உட்காருங்க. அண்ணா உட்கார முடியாதவங்க வெளியில வந்துருங்க, உட்கார முடியாதவங்க வெளியில வாங்க. லலிதா அண்ணா உட்காருங்க, கீழே உட்காருங்க. அண்ணா அண்ணா உட்கார்ந்தாதானே உட்காருங்க. ஒரே நிமிஷம் அவங்க பேச எல்லாரும் புரியுது. அண்ணா அண்ணா ஒரே உட்காருங்க. மேடம் மேடம் எல்லாத்து முன்னாட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இப்பவே உங்க முன்னாட மாற்றா ஒரு பொய்யான நபரை கூட்டிட்டு வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. தயவு செஞ்சு அந்த டீச்சரை கைது பண்ணி கூட்டிட்டு போய் விசாரணை பண்ணுங்க. அதே மாதிரி கரஸ்பாண்டா கூட்டிட்டு போய் விசாரணை பண்ணுங்க. அடிப்படை வசதிகளுக்கு என்னங்கிறத உத்தரவாதத்தை எழுதி தர சொல்லுங்க. இல்லைன்னா ஸ்கூலை சீல் வச்சு கொடுங்க.
இல்ல ஒரே நிமிஷம். இதே மாதிரி நாங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து போராட்டம் பண்ணா பர்டிகுலரா எந்தெந்த பேரண்ட் வந்திருக்காங்க அவங்க பிள்ளைகளை பூரா வந்து அநியாயத்துக்கு மிரட்டுறாங்க சார், மிரட்டுறாங்க.
கரெக்டா?
ஃபீஸ் கட்டுறாங்க, வெளியில உட்கார வைக்கிறாங்க. சரி நாங்க ஃபீஸ் கட்டிடுறோம், என்ன பண்ணுவீங்க? கரஸ்பாண்ட் வெளியில உட்கார வைக்கிறதா? எதுக்கு வெளியில உட்கார வைக்கிறாங்க? படிக்க வைக்கிறதுக்கு அவனை அனுப்புறான். அவனை வெளியில உட்கார வச்சுட்டு ஃபீஸ் கட்ட அவனை வெளியில உட்கார வச்சுட்டு மற்றவங்க படிக்கிறாங்க. அப்ப படிப்பு பாதிப்போ பாதிக்காதுங்களா?
ஒரே நிமிஷம், ஒரே அக்கா, உங்க நியாயமான கோரிக்கைய அக்கா, உங்க அக்கா பீஸ பத்தி நம்ம பீஸ பத்தியே பேச வேண்டாம்.
1200 ரூபாய் கட்டல, ஸ்கூல் யூனிஃபார்ம் கொடுக்கல.
இதெல்லாம் டைவர்ட் பண்றாங்க. பீஸ பத்தியே பேச வேண்டாம். மேடம் 3 கோரிக்கையை சொல்லிட்டோம். 4வது கோரிக்கை, ஏன் பொதுமக்களுக்கும் போலீஸுக்குமே பிரச்சனை கிளப்புறாங்க? இதை நடத்துறது சிஇஓ. எங்க போனார் சிஇஓ? பள்ளி கல்வித்துறை இயக்குநர்னு ஒருத்தர் இருக்கிறாருல்ல, ஸ்கூலுக்கு அவரு தானே பொறுப்பு. அவர் ஏன் இது வரைக்கும் வரல? நீங்க அங்கிருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கிறீங்க. இங்க இது நடத்த வேண்டிய பொறுப்பு அவருக்கு தான் இருக்கு. அவர் ஏன் வரல? அவர் வரணுமா? வரணும்.
சொல்ற கல்வித்துறை
ஒரு குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, உங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி கேட்டு மாத்துறீங்க. இரும்புக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, ஆனா உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்க. காவல்துறை அதிகாரிகள் நாங்க வந்தா எங்களை அப்புறப்படுத்துற வேலையை மட்டும் தான் செய்றீங்க, பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வரதில்ல எப்பயுமே. இதுக்கு முன்னாடியே நிறைய டைம் ஸ்கூல்ல இது மாதிரி நடந்திருக்கு. அப்ப நீங்க வந்து ஒரு குழந்தையோட பாத்ரூம் வந்து அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இது வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கணுமா இல்ல இந்த கல்வித்துறை அதிகாரி இருக்கிறாரா இல்லையா? அண்ணன் கேட்ட மாதிரி இதெல்லாம் நீங்க செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? அப்ப இது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனை நடக்கும் போது கூட நாங்க வந்து போராட்டம் நடத்துவோம். நீங்க காவல்துறை அதிகாரி எங்களை பூரா நீங்க அப்புறப்படுத்துற வேலையை மட்டும்தான் செய்றீங்க. இப்ப நாங்க இந்த இடத்த விட்டு வெளியே போகணும், இது மட்டும் தான். நீங்க நாளைக்கு அவங்களை கூப்பிட்டு மீண்டும் இதே மாதிரி நடக்கு, நாளைக்கு ஒரு பிரச்சனை, இதுக்கு என்ன தீர்வு? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
இப்போ உங்கள்ட்ட கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்போ உங்கள்ட்ட கோரிக்கைகள் என்னன்னு எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு வந்து சட்ட ரீதியா என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதெல்லாமே நம்ம கண்டிப்பா எடுக்கிறோம். மற்றபடி இப்ப உயர் அதிகாரிகளுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் வேணுமோ அதெல்லாமே நீங்க என்னன்னு சொல்லுங்க. நம்ம அவங்க கிட்டே தெரியப்படுத்தி உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கோ அதெல்லாமே நடவடிக்கை எடுக்கிறோம். கண்டிப்பா நம்ம வந்து யாரா எல்லாமே உங்களுக்கு தவறான தெரியுதோ அவங்க மேல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். ஒருத்தர் பேசினாதான் கேட்க முடியும், எல்லாரும் பேசினா
அண்ணா
நான் பேசிக்கிறேன், வேற ஏதாவது நான் கண்டிப்பா பேசிக்கிறேன்.
போன வருஷம் முன்னாடி
சார், அந்த சிஓ வர சொல்லுங்க. நீங்க இவ்வளவு பேசிட்டே இருக்கீங்க, ஐயா, வர சொல்லுங்கல்ல.
சிஇஓ சார்பா சிஇஓ சார்பா வந்துட்டு இருக்காங்களாமாங்கக்கா. அது வரைக்கும் நம்ம இங்க அமைதியா உட்காருவோம்.
நம்ம இப்பதானே கேட்டிருக்கோம்.
சிஇஓ வந்து சென்னையில இருக்காருங்க. டிஇஓ வந்து இன்னும் போஸ்டே 6 மாசமா போடல. அதனால அந்த இடம் காலியா தான் இருக்கு. சிஇஓவும் வந்துட்டு சென்னையில இருக்காரு. அது சார்பா ஒரு அதிகாரியாவது வர்றாராமா, வரட்டும். நம்ம எத்தனை நேரம் ஆனாலும் இங்கே உட்காருவோம்.
அவர் வந்து என்ன திருப்பூர் மைக்க கொடுங்க மேடம், கேளுங்க.
ஸ்கூல் நடத்துறாங்க.
ஒரே ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க.
ஏங்க, இந்த பப்ளிக்கா என்ன பிரச்சனை ஆச்சு? அப்புறம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தான் இங்க வர வைக்கணும். அது வரைக்கும் எந்திரிக்க மாட்டோம். அப்புறம்
ஆனா அதை கொடுத்துருக்க நீங்க மறுபடியும் மறுபடியும் எப்ப கொடுத்தீங்க, எப்ப கொடுத்தீங்க?
ஆனா ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடிதான் இருக்காராமா, வந்துருவாரு, நம்ம உட்காருவாங்க. மத்த விஷயத்தை அவர் வந்ததுக்கு அப்புறம் பேசுவோம்.
மிஸ்ஸ மாத்தி கூட்டிட்டு வந்ததுக்கே இப்ப நடவடிக்கை எடுக்கணுங்க. வந்தவங்க பேர் தங்கமணி. மிஸ் இங்க டீச்சரா இருந்தவங்க பேரு கீர்த்தனா. கீர்த்தனாங்கிற மிஸ் வரணும்.
அரெஸ்ட் பண்ணுங்க.
பொது மன்னிப்பு கேட்கணும் பொதுமக்கள் இடத்துல. வர சொல்லுங்க நீங்க. கீர்த்தனாவே வர சொல்.
தங்கமணிங்கிற மிஸ் வந்தாங்க. ஆள் மாறாட்டம்.
அதுதாங்க.
இதுலயே போர்ச்சரி, இதுலயே போர்ச்சரி.
அப்படியே இப்ப நாங்க வந்தோம் சொல்றோம் மேடம்.
வரபாபா இவ்வளவு அதிகாரி நிக்கிறீங்க. நீங்க உத்தரவாதம் கொடுக்குறீங்க. டீச்சரை ஏன்
இல்ல பாருங்க, போலீஸ வச்சு
டீச்சரை மாத்திக்கணும். இப்ப இந்த போல போர்ஜரி பண்ணா என்ன மேடம் பண்றது சொல்லுங்க. இல்ல, 3 வருஷத்துக்கு முன்னாடி சிசிடிவி கேமரா 3 வருஷத்துக்கு முன்னாடி
நீங்க கரஸ்பாண்ட் அரெஸ்ட் பண்ணுங்க, அந்த மிஸ் அரெஸ்ட் பண்ணுங்க, வேலை முடிஞ்சு போச்சு.
வேலை செய்யல அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி நாளைக்கு நடந்தா என்ன பண்றது?